Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, புரிந்து கொள்ளாத ஒருவரிடம் உன் வாழ்க்கையை நீயாகவே மாட்டிக்கொண்டு கண்மூடித்தனமாக உன் வாழ்க்கையை சிதைத்து கொண்டாய். இன்று நீ அழும் குரல் மட்டும் மற்றவர்களுக்கு கேட்டுவிடுமா என்ன? நீ அழும் குரல் கூட கேட்கும் அளவிற்கு யாரும் எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்கிறாய் என்று பார்ப்போம் என்ற எண்ணத்தில் தான் உன்னை பார்க்கிறார்கள். நீயும் அடுத்தவர்களை பார்த்தால் கண்ணை துடைத்து கொள்வதும் தனிமையில் இருக்கும் பொழுது அழுவதுமாக எத்தனை காலம்தான் நடிக்கப் போகிறாய்? உன்னுடைய இந்த நடிப்பு வாழ்க்கை எத்தனை காலம் இழுத்துச் செல்ல முடியும் என்று நினைக்கிறாய்? எத்தனையோ முறை உன்னை பெற்றவர்களும் உன்னுடன் இருந்தவர்களும் தலையில் அடித்து கொண்டாலும் அத்தனையும் உதாசீனப்படுத்திவிட்டு நீ ஒரு வாழ்க்கைக்குள் சென்றாய். அந்த வாழ்க்கையானது மிகவும் சிறப்பானதாக இல்லை. வேதனைகளை மட்டுமே மிச்சமாக வைத்திருக்கும் உன்னிடம் வேண்டிக் கொள்ளக்கூட தெம்பு இல்லாமல் இருக்கிறாய். மனதால் இறந்துவிட்ட உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கக்கூட முடியாத நிலையில் இருக்கிறாய். பிறகு எப்படி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்? நீ அழுவதற்காக பிறந்துவிட்டோமோ என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் இந்த வாராகி விட்டுவிட மாட்டேன். நீ வாழ பிறந்தவள். ஏதோ இப்பொழுது தற்காலிகமாக தேவையில்லாத இடத்தில் மாட்டிக்கொண்டாய். எத்தனையோ பேர் தடுத்தாலும் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நீ நம்பிக்கையோடு இருந்து விட்டாய். அந்த நம்பிக்கை சிதைந்து போகும் பொழுதுதான் உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருந்தாய். ஒவ்வொரு மனிதனும் ஒரு செயல் செய்யும் பொழுது நம்பிக்கையுடன் தான் செய்கிறான். அந்த நம்பிக்கை இழக்கும் பொழுது அவனாலேயே தாங்கிக் கொள்ள முடிவது கிடையாது. ஏனென்றால் அவன் மனிதன்தானே. எவ்வளவு அடிகளை அவனால் தாங்கிக் கொள்ள முடியும்? எந்த பக்கம் எந்த அடி எடுத்து வைத்தாலும் அவனுக்கு அடியாகவே கிடைக்கிறது. எப்படியெல்லாம் பாராட்டு பெற்று வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் ஏச்சுகளும் பேச்சுகளும் தான் மிச்சமாக இருக்கிறது. ஒருத்தருக்கு அடிமையாக வாழ்வதுதான் வாழ்க்கையாகவும் ஆகிவிட்டது. எந்த பொருளும் தனக்கு சொந்தமில்லை என்பதனை உணரும் பொழுது மனதும் வெடித்துவிடும் போல் இருக்கிறது. நாம் தேவையில்லாமல் எதற்குள்ளாவது மாட்டிவிட்டோமோ என்று தவிக்கும் தவிப்பானது மிகவும் கொடுமையானதாக இருக்கும். எப்படி தப்பிப்பது என்று கூட தெரியாத அந்த நிலையில் ஒரு மனிதன் தன்னை ஒரு பைத்தியக்காரனாகவே மாற்றிக்கொள்வான். அப்படி ஒரு நிலையில் நீ இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கென்று எதுவுமே இல்லையோ என்ற அந்த பயம் மட்டும்தான் உனக்கு மிச்சமாக இருக்கிறது.
இந்த பயத்தை தூக்கி கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய்? நீ தைரியத்தை சுமந்தாலும் ஜெயித்து விடலாம். ஆனால் நீ பயத்தை சுமக்கிறாய். எப்படி நீ உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கிக் கொள்வாய்? இன்று உன்னை தூக்கி எறிந்தவர்களுக்கு முன்னால் எப்படி வாழப்போகிறாய்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ எடுத்திருக்கும் இந்த முடிவு தோல்வியுற்றாலும் பரவாயில்லை, வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று போராடிப்பார். அதுவும் முடியவில்லை என்றால் அதிலிருந்து விடுபட்டு வெளியில் வா. உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும் என்று நம்பு. அதுதான் உன் வாழ்க்கையோ என்று உணரு. இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வேறு ரூபத்தில் இருந்தால் எப்படி வாழ முடியும் என்று புரிந்து கொள். யாருடைய உதவியும் இல்லாமல் எங்கும் நாம் செயல்பட முடியாது என்று நீ நினைக்கிறாய். அதுவும் உண்மைதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இறைவனானவன் உனக்காக யாரையாவது உதவி செய்ய படைத்திருப்பான். அந்த இடத்திற்கு உனக்கு நேரமும் காலமும் வரும்பொழுது அழைத்துச் செல்வான். அதை நீ மறந்து விடாதே. அந்த உதவி உனக்கு கடைசி வரை இருக்கும். உன் வாழ்க்கை வளமாக மாற்றுவதுதான் இறைவனின் வேலையாக இருக்கும். ஏனென்றால் குழந்தையை தவிக்க விட்டு விட மாட்டேன் இந்த வாராகி. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தத்தளிக்க விடுவதும் அதை பார்த்து ரசிப்பதும் இந்த வாராகியின் வேலை கிடையாது. நீ கண் கலங்கினாலே அது கீழே விழுந்துவிடக்கூடாது என்று கைத்தாங்கி பிடித்து உன்னை அரவணைப்பவள் இந்த வாராகி. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகியின் உதவி உனக்கு கடைசி வரை இருக்கும் பொழுது நீ அழுவாதே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கை சிதைந்து விட்டதே என்று மனதை நொந்து கொள்ளாதே. இது நீயாக எடுத்த முடிவு என்று நினைத்து உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. தவறான முடிவு எதையும் எடுத்து விடாதே. எல்லோருக்கும் அனைத்துமே சிறப்பாக அமைவது இல்லை. அதுபோல் நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை நிச்சயமாக வளமாக இருக்கும். அதை மனதில் நினைத்துக்கொள். இன்று நடக்கும் இந்த சின்ன விஷயத்தை நினைத்து இத்தோடு முடிந்துவிட்டது என்று முடிவு எடுத்து விடாதே. இந்த முடிவு சிறப்பான முடிவு அல்ல. நாளையே உனக்கு நல்ல நேரம் வரலாம். அப்பொழுது அதை நீ நன்றாக அனுபவிக்க உனக்கு உடம்பானது பலமாக இருக்க வேண்டும். அதனால் நீ எந்த கவலையும் படாமல் பத்திரமாக உன்னுடைய செயல்பாட்டில் இரு. உன்னுடைய செயலை செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை வளமாக அமையும். அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய அழுகையானது மட்டுமே மிச்சம் என்று நினைத்து அழுது கொண்டே இருக்காதே. உன்னை நீயே மாற்றிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றுவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். பிறகு நீ ஏன் உன்னை சோர்வடைய செய்து கொள்கிறாய்? நீ சோர்ந்து போகாதே. எந்த இடத்திலும் சோர்ந்து போகாதே. உனக்கு தவறான முடிவு சொல்பவர்களுடன் பழக்கத்தை விட்டுவிடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை ஊக்கப்படுத்துபவனை கையில் வைத்துக்கொள்.
அந்த சூழ்நிலை உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். உன்னை தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி கீழே அமுக்குபவர்களிடம் உதவி கேட்டு செல்லாதே. உனக்கு உதவி செய்பவர்களை கையில் வைத்துக்கொண்டு முன்னேறும் வழியை பார். உனது வாழ்க்கை வளமாக இருக்கும். நீ நினைப்பது போல் அப்படி சாதாரணமாக சிதைந்து விடாது. நீ வாழ பிறந்தவள். உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உன் வாழ்க்கையும் வளமாக இருக்கும். இந்த பொருளாதாரம் உனக்கு கிடைக்காதா என்று நீ ஏங்கி தவித்தாய் அல்லவா? அந்த பொருளாதாரம் மிகவும் விரைவிலேயே உனக்கு வந்து கிடைக்கும். உன் வாழ்க்கைக்கும் வளமாக அமையும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு நேரத்தில் கஷ்டப்பட்டவன் மறு நேரத்தில் சந்தோஷமாக வாழ்ந்ததாக தான் இருக்கிறதே தவிர எல்லா நேரத்திலும் அவன் சோகமாகவே இருந்து சோகமாகவே இறந்து விட்டான் என்று எதுவுமே இல்லை. அதனால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும் நேரம் வரும். அன்று உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே. எந்த கவலையையும் தூக்கி எறி. உன்னுடைய வாழ்க்கைக்கு நீயே உணவு அளிப்பது போல் உன்னுடைய ஊக்கம் அளித்துக்கொள். உனக்கு அது உணவாகவே அமையும். உன்னுடைய ஊக்கமானது உன் கவலையை சிதறடித்து ஓட வைக்கும். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். உற்சாகமாக இரு, சந்தோஷமாக இரு. செல்வ செழிப்பு தானாக வந்து உன்னை சேரும். உன் உழைப்புக்கு முதலிடம் கொடு. உன்னுடைய சோர்விற்கு இடமே கொடுக்காதே. நீ பார் உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று. தைரியமாக இரு. உனக்கு நான் துணை இருக்கிறேன். ஜெய் வாராகி.